அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே அவர் உங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு பெருகும்படி அவர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த 2038வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். எதற்கென்று பார்க்கும்போது, சபைக்குள் இருக்கிற வாலிபர்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருப்பதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது சபை ஆசீர்வதிக்கப்படும். இதற்காக ஜெபிக்கலாம். தேவன் நல்லவர். இந்த 2038வது காலை மன்னா நிகழ்ச்சியில ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது, தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். இதுதான் ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. இந்த காலை மன்னா செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எல்லா காரியத்திலையும் உங்களை தாழ்த்தும் போது ஆண்டவர் இயேசு உங்களை உயர்த்துவார். ஒரு வசனத்தை வாசிக்க கவனமாய் கேளுங்கள். மத்தேயு புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்தில் 12வது வசனம். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்பதே. அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். நல்லா கவனிங்க. நம்ம ஆண்டவர் எல்லா காரியத்திலையும் உயர்த்தி நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒரு தாழ்மை தேவை. தாழ்மை தேவை. தன்னை தாழ்த்தணும். எல்லா காரியத்திலையும் நம்ம ஞானி என்று எண்ணக்கூடாது. அல்லேலூயா. எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி ஒருபோதும் நினைக்கக்கூடாது. தன்னை தாழ்த்த வேண்டும். தன்னை எல்லா காரியத்திலையும் தன்னை தாழ்த்த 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 ஆண்டவர் நம்மை உயர்த்தி கொண்டே வருவார். இதுதான் ரகசியம். ஏன் நம்ம வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லை நினைக்கிறீங்க? எதற்கு ஒரு செழிப்பு இல்லை? எதற்கு ஒரு மேன்மை இல்லை? எதற்கு ஒரு உயர்வு இல்லை? நமக்குள்ள தாழ்மை இல்லை. எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி நம்ம சொல்லுகிறதுனால தான் ஆண்டவர் இயேசு நம்ம இன்னும் ஆசீர்வதிக்க முடியல. அதனால இந்த காலை மன்னா செய்தியை கேட்டுக்கொண்டு உங்க வாழ்க்கையில, உங்கள் உலக பிரகாரமான வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல உங்களை தாழ்த்த வேண்டுமோ அதை நீங்க தாழ்த்தி பாருங்கள். தேவன் உங்களை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்துவார். அல்லேலூயா. இது சொல்லப்பட்டிருக்கிறது, அதாவது இயேசுநாதர் சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு சரியாக சமமாக இருப்பதை கொள்ளையார்ந்த பொருளாக எண்ணாமல் தன்னை தாமே சிலுவை மட்டும் தாழ்த்தினால் பிதாவாகிய தேவன் இயேசுவை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, தன்னை இயேசுநாதரே தன்னை தாழ்த்தும் போது நீங்க நான் தன்னை தாழ்த்துமா வேண்டாமா? யோசிச்சு பாருங்க. அப்போ தாழ்த்துருங்க. அதான் சொல்லப்பட்டிருக்கு, உன்னை நீ ஞானி என்று எண்ணாது அப்படின்னா சொல்லப்பட்டிருக்கு. ஏங்க, நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வரணுமா? நம்ம தாழ்த்தணுங்க. செபத்துல தன்னை தாழ்த்தி நிற்கணும். என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி போட்டிருக்கா. அப்போ செபத்துல தன்னை தாழ்த்தணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில பெரிய பெரிய ஊழியக்காரங்களும் தன்னை தாழ்த்தணுங்க. இயேசு தன்னை தாழ்த்தி நிற்கணும். ஆண்டவரே, நான் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. அதான் யோவான் சொல்றாரு, ஆண்டவரே நீர் பெருகவும் நான் சிறுகவும். அப்போ நமக்கு என்ன தெரிஞ்சாலும் பரவாயில்ல, தெரிஞ்சாலும் ஆண்டவரே எல்லாம் நீங்க தான்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அந்தந்த இடங்கள்ல தன்னை தாழ்த்தி நிற்கும் போது ஆண்டவர் நம்மை உயர்த்திடுவார். இயேசுநாதர் சிலுவையின் மரண பரியந்தம் வரைக்கும் தன்னை தாழ்த்தினார். ஆகையினால எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமமாகி அவருக்கு கொடுத்து அவர் உயர்த்திட்டார். அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் உங்களை உயர்த்த வேண்டும் என்று சொன்னா, நீங்க செய்கிற வேலையில ஒரு ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று சொன்னா, நீங்க படிக்கிற காரியத்தில் ஒரு ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று சொன்னா, நீங்க செய்கிற ஒரு ஊழியத்தில் ஒரு பெரிய பெருக்கம் வர வேண்டும் என்று சொன்னா, நீங்கள் முதலாவது தன்னை தாழ்த்த வேண்டும். அல்லேலூயா. எல்லா விஷயத்திலையும் தன்னை தாழ்த்த ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் உங்களை எந்த இடத்துல உங்களை உயர்த்தி உங்க தலையை உயர்த்த வேண்டுமோ உயர்த்துவார். கர்த்தர் யோசுவா சொன்னாரு, யோசுவா சகல ஜனங்களுக்கு முன்னால நான் உன்னை உயர்த்துவனாரு, சகல ஜனங்களுக்கு முன்னால நான் உன்னை மேன்மையாக வைப்பனாரு. அல்லேலூயா. ஆனா எல்லா ஜனங்களுக்கு முன்னால யோசுவாவை உயர்த்தினாருங்க. உங்களையும் உயர்த்துவாரு. உண்மையா சொல்றேன், நீங்க தன்னை தாழ்த்துங்க. எந்தெந்த விஷயத்துல தன்னை தாழ்த்தணுமோ தாழ்த்துங்க. நமக்குள்ள ஒருபோதும் நான் தான் பெரியவன் அப்படிலாம் வரக்கூடாதுங்க. வரவே கூடாது, வரவே கூடாது. அது அழிவுக்கு சமம். இங்க நமக்கு எல்லாமே இருந்தாலும் ஆண்டவர் எல்லாமே நீங்க தந்ததுப்பா, இது நீங்க எனக்கு தந்தது ஆண்டவர், இந்த ஊழியத்தை நீங்க தந்தீங்கப்பா, இந்த சபையை நீங்க தந்தீங்க ஆண்டவரே, இத்தனை ஆத்துமாக்களை நீங்க தந்தீங்க ஆண்டவரே, இந்த வீடு வாசலை நீங்க தந்தீங்க ஆண்டவரே, நல்ல மனைவிய கணவனை பெற்றோரை பிள்ளைகளை நீங்க தந்தீங்க ஆண்டவரே, நான் ஒண்ணு கொண்டு வரலன்னு சொல்லி தன்னை தரை மட்டும் தாழ்த்தும் போது ஆண்டவர் இயேசு எல்லாருக்கும் நடுவுல உங்களை உயர்த்திடுவாருங்க, உயர்த்திடுவார். அல்லேலூயா. யோசேப்பை பாருங்க, யோசேப்பு தன்னை தாழ்த்தி நின்றார். தாழ்த்தி நிற்கும் போது ஐயா அவனுக்கு சமஸ்த எகிப்திற்கும் யோசேப்பை தேவன் தலையை உயர்த்தினார், முழு இரட்சகனாக மாறினார். அதே ஆண்டவர் இயேசு இன்றைக்கும் வல்லமை குன்றாதவராய் இந்த செய்தியை கேட்க உங்களுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறார். நீங்க உங்களை தாழ்த்தும் போது அவர் உங்களை எல்லா காரியத்திலும் உயர்த்துவார் என்பது உண்மை. ஜோமனுமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். தன்னை தாழ்த்துகிற எவன் உயர்த்தப்படுவான் சொன்னீங்கப்பா. அது நாங்கள் எல்லா காரியத்திலும் தங்களை தாழ்த்துவதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
உந்தனின் சேவை செய்வேன் எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவேன்.